கரூர் துயரம் சம்பந்தமாக விஜய் கரூருக்கு போவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட நிலையில இப்போ விஜயினுடைய பயணம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்துட்டு இருக்கு. எப்படி பார்க்க?
விஜய் கரூருக்கு போவார் அப்படின்னு இதுவும் இதில் என்னன்னா, அந்த கடிதம் வெளியில் வந்தபோதே இப்படி இது இவர் போகிறதுக்கு போகாமலே இருக்கலாம், இவ்வளவு கண்டிஷன் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருக்கும் பிரதமருக்குமே போட மாட்டாங்க, கட்டுப்பாடுகள் இதெல்லாம் நீங்கள் பண்ணணும், 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆளே இருக்கக்கூடாது, ஆட்கள்லாம் இருந்தால் நீங்கள் வண்டி வச்சு ஏற்றி கொண்டு போய் வெளியில் விட்டுருங்கிற ரேஞ்சுக்கு அது போச்சு.
அந்த கட்டுப்பாடுகள் போட்டது,
17ஆம் தேதி அவங்க தேதி கேட்டிருந்தாங்க. அதன்படி பார்த்தா நாளை அவங்க போகணும், வெள்ளிக்கிழமை. என்னன்னா இது தீபாவளி சீசன், இந்த சமயங்கிறது அது மக்களுக்கும் நெருக்கடியாக இருக்கும், சிக்கலாக இருக்குங்கிறத தாண்டி தீபாவளிக்கான வியாபாரங்கள் இடப்பெயர்வுங்கிறதும் நாளைக்கு டிராஃபிக்லாம் ஹெவியாக இருக்கும். இவ்வளோ வரைக்கும் இதுக்கு நடுவில் இவர் போகணுமா அப்படின்னா விஜயினுடைய பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அல்லது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு.
இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா, விஜய் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கண்டிஷன்லாம் போட்டு கொடுத்தாங்களா, இல்லை நான் வந்து தெரியாத்தனமா தான் இப்படி போட்டாங்களான்னு?
இல்லை, அவங்க வந்து 1991 முதல் முறை ஆட்சிக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் கூட இவ்வளோ கட்டுப்பாடு போடலை. அதிகபட்சம் அவங்க வீட்டில் கிளம்பி செக்ரட்டரியேட் போவாங்க. 2 அல்லது 3 வழி இருக்கும். இதில் எந்த வழியில் சிஎம்மோட கான்வாய் போகும்னு தெரியாதனால அது எல்லா வழியிலையும் ஏறத்தாழ அரை மணி நேரம் ஆட்களை அப்படியே நிறுத்தி வைப்பாங்க.
ஆ. ம்.
அதுவும் அவங்க வரும்போது முகத்தை பாத்திரக்கூடாதுன்னு முதுகு பக்கம் திரும்ப சொல்லியெல்லாம் சுரங்கங்களில் சுரங்கப்பாதைக்குள்ளே நிறுத்தி வச்சது போனதெல்லாம் நடந்துச்சு. இது முதலமைச்சர் ஆன பிறகு அதுவும் இவ்வளவு கட்டுப்பாடுகள், 1 கிலோமீட்டர் ஆள் இருக்கக்கூடாதுன்னெலாம் யாரும் போட்டதில்லை. அதாவது அவர் இப்பொழுது தன்னை அப்படி ஒரு நிலையில் அவர் கொண்டு போய் ஒரு பெரிய சிம்மாசனம் போட்டு உட்காந்து வச்சுக்கிறாருங்கிறது ஒன்று. ரெண்டாவது, கூட்டம் வந்தாதானே, கூட்டம் வராமல் நீ கிட்டே ஆளை அண்ட விடாதீங்க அப்படின்ட்டு. நீங்கள் இதை ஒரு இந்த காட்சியில் வடிவேலுக்கு 2 பக்கம் 2 பேர் வருவாங்கல்ல, அண்ணனுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நாங்கள் தான் அப்படின்ட்டு அதில் சொல்லுவாங்க, ஏய் க்ரௌடை என்கிட்ட அண்டை விடாதது எனக்கு ஆகாதுங்கிற மாதிரி தான் அது போய் சேர்ந்தது. இப்போ அவ்வளவு கண்டிஷன்ஸ் போட்டு நீங்கள் போகிறதுக்கு போகாமலே இருக்கலாங்கிற விமர்சனத்தை தாண்டி பாதிக்கப்பட்ட 40 குடும்பங்கள்னா சம்மந்தப்பட்டவங்க அவங்க கூட இன்னும் 2 பேரை கூட கூப்பிட்டுட்டு வரலாம், நீங்கள் அதுக்கெல்லாம் தடைன்னு போவீங்களாங்கிறது போச்சு.
ம்.
இது மொத்தமாக நடக்கிறதுக்கு முன்னாடி காவல்துறை தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் முதல்ல ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை போடுங்க, காவல்துறையோட என்னென்ன விஷயங்கள் எதை பண்ணித்தர முடியும் என்ன பண்ணணுங்கிறத நாங்கள் செஞ்சு தரோம், ஏன்னா வர்றவே கூடாதுன்னு நாங்கள் தடை இதுக்கு முன்னாடியும் போடலை, நீங்கள் கண்டிஷன்ஸ் கொடுக்குறீங்கன்னா இதுக்கு ஒரு கோஆர்டினேஷன் டீமை போடுங்கன்னு கேட்டாங்க.
ம். ம்.
கோஆர்டினேஷன் டீமை போடுங்கன்னு காவல்துறை சொல்லி 6 நாள் ஆச்சு. கோஆர்டினேஷன் டீமுக்கு வர வேண்டியவங்கெல்லாம் ஏதோ பதுங்கு குழிகளில் இருந்ததுனால புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ அல்லது நிர்மல்குமார் அவர்களோ, இந்த பக்கம் ஒருத்தர் டெல்லிக்கு போயிட்டாரு ஆதவர்ஜுனா, இதெல்லாம் இருந்ததுனால டீமை அமைக்க முடியல.
ம்.
அதாவது இப்போ வழக்கமாகவே விஜயை யாரும் சந்திக்க முடியாது. விஜயை நீங்கள் சந்திக்க முடியாதுன்னு சொல்கிற அந்த 4 பேரும் அங்கே ஆஃபீஸில் இல்லை. ஆயுத பூஜைக்கு பிறகு அலுவலகத்தையே ஏறத்தாழ பூட்டி தான் வச்சுருந்தாங்க. உள்ளே யாரும் வர போக இல்லை. ஒரு கட்சியினுடைய கதவுகள் பூட்டப்பட்டு ஆஃபீஸை மூடிட்டு போனதெல்லாம் நம்ம வரலாறுலேயே பார்த்ததில்லை.
இல்லை, அது வந்து கடுமையான துயரத்துல இருந்தாங்க. 16 நாள் அந்த காரியம் முடிஞ்ச பிறகுதான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க.
வாலிபால் விளையாடுற மேட்சுக்கு மட்டும் கிளம்பி போகலாமாம்மா துயரத்தில்? அதை தொடங்கி வைக்கிறதுக்கு கிளம்பி டேராடூனுக்கு போகலாமாம்மா, அது ஓகேவாமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குல்ல.
ஆமா, இந்த துக்கம் தெரியாம தான் அந்த ஆம்புலன்ஸ் வண்டியினுடைய டிரைவர் வந்து ஆயுத பூஜை பண்ணாங்க.
வண்டிக்கு கேரவனுக்கு ஆயுத பூஜை போட்டு அது ஒரு வேளை அதான் 16ஆம் துக்கத்துக்கு படைக்கிறாங்கன்னு நீங்கள் ஒரு அவரு தாய் மாமனே கடந்த காலத்தில் கிளைம் பண்ணார். அன்றைய அங்கே உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த 1.5 வயது குழந்தை, 5 வயது குழந்தை, அந்த 8 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன நீங்கள் துக்கம் அனுஷ்டிக்கிறதுங்கிறது உங்களுடைய உணர்வுகள், நம்ம அதை கொச்சப்படுத்தவே இல்லை. அப்போ எப்படி அந்த வீட்டில் ஒரு செலப்ரேஷன் வரும், கொண்டாட்டம் வருங்கிற கேள்வி இருக்குது. எந்த கேரவன் காரணமோ அந்த கேரவனுக்கே நீங்கள் வச்சு பூஜை போடுறீங்கிறதெல்லாம் விவாதமாக மாறுச்சு.
ம்.
இப்போ ஒரு போக போகிறது இல்லை அப்படிங்கிறதுக்கு வெவ்வேறு காரணங்களை சொல்லி, ஏன்னா காவல்துறை கேட்டதை செஞ்சு தரலன்னும் போது அவங்க அனுமதிக்க முடியாது.
ம்.
இந்த கண்டிஷன் இல்லாமல் இன்னைக்கும் விஜய் போகணுன்னா போய் பார்த்துட்டு வரலாம்.
ம்.
ஆனால் காவல்துறை பர்மிஷன் இல்லாமல் அவர் போனார்னா மறுபடியும் சிக்கலாகும், திரும்ப மாட்டணும் அப்படிங்கிறது இருக்குது. எனக்கு என்னமோ சில நாட்களுக்கு முன்பாக நான் வேறு ஒரு நேர்காணலில் இது நான் எதேச்சையாக தான் கேட்டேன். இது நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள்ட்ட கேட்கும்போது, என்ன சார் இது இப்படியே போச்சுன்னா கடைசியில் நான் அந்த 41 குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் வண்டியில் ஏற்றி கூப்பிட்டுட்டு வந்து பனையூரில் பார்த்து இந்த 20 லட்சத்தை கொடுப்பாரான்னு நான் கேட்டேன். அது அது ஒரு ஒரு வேகத்தில் அதை நான் கேட்டிருந்தாலும் கூட ஒருவேளை இது அதை நோக்கி தான் போகுதோன்னு இப்போ சிந்திக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுதான் இப்போ உருவாகி வந்திருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது.
இல்லை, ஏற்கனவே வந்து விஜய் வந்து சந்திக்கிற மாதிரி அங்க மண்டபங்களை எல்லாம் பார்த்தாங்க, கல்லூரிகள் எல்லாம் பார்த்து அதுக்கான திட்டமிடுதல்கள் எல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லப்பட்டது.
இல்லை, பண்ண வேண்டியவங்க தான் அவங்க தான் சிறையிலிருந்து நேற்று ஜாமீன் வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் மதியழகன் பவுன்ராஜ் 2 பேருக்கும் இப்போ சிபிஐக்குள்ளே போயிருச்சு.
ம்.
அவங்க கஸ்டடியில் இருக்க வேண்டிய தேவையில்லை. சிபிஐ வந்து அவங்க ஆஃபீஸ் போட்டு விசாரணைக்கு உள்ளே வந்து அதிலிருந்து கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. ஸோ இவங்களை வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறதுனால பெயில போட்டாச்சு. அவங்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் அது வந்து முதல் முறை கட்சிக்காக சிறைக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற வகையில் அவங்க இனிப்பெல்லாம் கொடுத்து மகிழ்ச்சியை பரிமாறி கொண்டாடுறாங்கிறது போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அங்கே மாவட்ட செயலாளர்னா அடுத்து யாருங்கிறது பூட்டப்பட்ட ஆஃபீஸ் திறந்ததா நமக்கு இன்னும் அந்த சந்தேகமே இருக்குது.
அந்த இது வரல.
கரூரில் இங்கே சென்னை ஆஃபீஸர் 2 நாளைக்கு முன்னாடி திறந்துட்டாங்க.
ம்.
திறந்து அந்த கதவை திறந்த கதவு வழியாக அங்கே ஆட்கள் போக ஆரம்பிச்சது. அங்கே ஒரு அது அந்த ஃபுட்டேஜில் ஒரு நாய் ஒன்று அப்போ தான் உள்ளே போச்சு வந்தது. பிறகு மனிதர்கள் தொண்டர்கள் போனாங்க வந்தாங்கங்கிறதெல்லாம் அதுக்கு பிறகு தான் ஃபுட்டேஜாக வந்தது. ஸோ இது ஒரு பக்கம் அப்படின்னா அங்கே கரூர் ஆஃபீஸை திறந்துட்டாங்களா, மாவட்ட செயலாளர்கள் திரும்ப போயாச்சா? இப்போ இன்றைக்கி தான் மாவட்ட செயலாளர் வெளியில் நேற்று நைட்டு ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. மேபி ஜாமீன் கொடுத்து லேட்டாக இருந்தால் இன்றைக்கி விடிய காலையில் ரிலீஸ் ஆயிருக்கணும் அவரும் பொருளாளர் பவுன்ராஜும். அப்போ அப்படி ஆயிருந்தாங்கன்னா இனிமேல் ஆஃபீஸை திறப்பாங்களா? இப்போ செய்ய வேண்டிய ஆள் அங்கே யார்? அருண்ராஜ் போகிறதா சொன்னாங்க. அவருங்க லெட்டரை கொடுத்துட்டு இங்கே ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இங்கே இருந்துட்டாரு. அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அந்த 15 நாள் சேவ் பண்ணாத தாடியோட, ஏன்னா அவர் மறைவிடத்தில் இருக்கும்போது சேவ் பண்ண வந்தாங்கன்னா நீங்கள் கடந்த காலத்தில் ராஜாவுக்கு ரொம்ப நெருக்கமாக போவார் அப்படின்னா அந்த சவரம் செய்யக்கூடிய தொழிலாளியை தான் சொல்லுவாங்க. அதனால் அவரை வச்சு செட்டப் பண்ணி ராஜாவை கொன்ற முடியும், ஷேவ் பண்ணும்போது டக்குன்னு ஒரு பிளேடை போட்டுடலாம்னெல்லாம் பழங்காலத்தில் ஆட்களை செட்டப் பண்ண பார்ப்பாங்கலாம் கதைகள் போகணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஏதாவது அப்படிங்கிற மாதிரி சவரம் பண்ண வரவர் வெளியில போய் தகவல் போலீஸ்க்கு கொடுத்துருவாருன்னு கூட இல்லாமல் அவர் அவருடைய அந்த மறைவிடத்தில் இருந்துட்டு இப்போ சிபிஐன்னு உடனே அப்பாடான்னு சுதந்திர காற்று சுவாசிச்சுட்டு வெளியே வந்துட்டார். இவங்கெல்லாம் போய் இனிமேல் வேலை செஞ்சாதான். ஏன்னா ஏற்கனவே இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை, இருந்த 4 பேரும் ஆளுக்கு ஒரு திசையில் ஓடின பிறகு அந்த கட்சியே இயங்காமல் இருந்தது. இதுக்கு முன்னாடி அது இயங்காம தான் இருந்தது கட்சியா. இப்போ ஒரு ஊர், பேரூர், சிற்றூர், நீங்கள் கிளை, பகுதி, நகரம், ஒன்றியம், வட்டம், மாவட்டம் இதெல்லாம் இருந்தால் இந்த இது நிறைய இயங்கியிருக்கும். நீங்கள்
இதெல்லாமே ஒரு ஸ்தம்பிச்சு போய் தான் இருக்கும் இப்போ.
ஒரு ஒரு அது இல்லை, அந்த கட்டமைப்பே கிடையாது. நீங்கள் நேற்றைக்கு வேறொரு விவாதத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எம்எல்ஏ திரு சிந்தனை செல்வன் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார். நீங்கள் நாங்கள்லாம் கூட்டம் போடுறோம், விசிகா கூட்டம் போடுறோம், இல்லை எந்த கட்சியோ கூட்டம் போடுதுன்னா எங்களுக்குள்ள அந்த அந்த பாண்டிங் இருக்கும். நம்ம பகுதி தான்ப்பா, நம்ம கிளை செயலாளர்ப்பா, நம்ம வட்ட செயலாளர்ப்பா, அவர் அண்ணன் பார்க்க வருவோம் போவோம். ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒருத்தர் தவறு விடுறாருன்னா தூக்கிறதுக்கு தான் எல்லாரும் பாயமா, என்ன ஆச்சு அண்ணே எந்திருந்தேன்னு. தாவேக்கால அதே கூட்டம்னு வருது, எல்லாம் அந்த ஸ்கார்ஃபை போட்டிருக்காங்க. அதில் ஒரு சிறுமி விழுறாங்க, ஒரு லேடி விழுறாங்க, ஒரு பையன் விழுறான்னா அவன் மேலே மிதிச்சுக்கிட்டு போறான்னா இவங்களுக்குள்ள தனித்தனியாகவே அந்த பாண்டோ, அந்த ஒரு உறவோ, அந்த ஒரு அன்போ, ஒரு நோக்கத்துக்காக ஓடுறோங்கிறதோ இது எதுவுமே இல்லை. இது இல்லாததனுடைய நீட்சியாகத்தான் நீங்கள் அதை பார்க்கணும். அது கூட்டம் கிடையாது, கும்பல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அப்போ அந்த நிலையில் இருக்கும்போது அங்கே யார் பொறுப்பு, பொறுப்பாளர்களை நீங்கள் போட்டிங்களா, பொறுப்பாளருக்கு என்ன செய்யணுங்கிறதுக்கு பயிற்சி கொடுத்தீங்களா, இப்படியான கேள்விகள் எல்லாம் இருக்கு. அப்போ ஒரு கட்டமைப்பே இல்லைங்கிறத மறுபடியும் ஒரு முறை விஜயினுடைய இந்த பயணம் ரத்து என்பது காட்டியிருக்கிறது. தவெகவுக்கு அந்த சூழலை இது உருவாக்கியிருக்கு.
இல்லை, இன்னொன்று வந்து நீங்கள் கரூரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இந்த சம்பவத்தில் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. என்னதான் நீங்கள் விஜய் வந்து காணொலியில் பேசினா கூட வெளியில் வந்து அவர் பேரில் தவறு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் வந்து 20 லட்ச ரூபா இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதை மேலே தொங்க விட்டு இவங்க ஆசை காட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜய்க்கு எதிராக இவங்க பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இன்னொன்று, மறுபடியும் இந்த சுணக்கத்திலேருந்து மீண்டு வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் உள்ளூரில் இருக்கக்கூடிய தவெக கட்சிக்காரன் வந்து பார்க்கணும்ல. என்ன இருந்தாலும் நீங்கள் பார்க்கும்போது என் குழந்தைய கொன்னவன் இந்த கூட்டத்தில் தானே என் குழந்தை இறந்து போச்சு, என்னுடைய தங்கை இங்கே தானே இறந்து போனா அப்படிங்கிற ஒரு வலி வந்து அவர்களை பார்க்கும்போதெல்லாம் உருவாகும் தானே.
இல்லை பார்க்க அந்த இன்னைக்கு வரைக்கும் ஊடகங்கள் போய் தனித்தனியாக பைட் எடுக்கிறதுங்கிறது அதை விட்டு அவங்க மீண்டு வராமல் இல்லாமல் அந்த காயத்தை பசுமையாகவே வைத்திருக்கக்கூடியதாக ஒரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நிவாரணம்ங்கிறதே வலியில இருக்கும்போது கொடுக்கறது தான் நிவாரணம்.
ம்
நீங்கள் வலி நிவாரணின்னு நம்ம இன்னைக்கு பெயின் கில்லருக்கு ஏன் பேர் வைக்கிறோம்னா, அந்த வலியில இருக்கும்போதே கொடுத்து அதை ஆற்றுப்படுத்துறது. இது அதை சமப்படுத்திடாது. இருந்தாலும் நாளைக்கு உனக்கு இது தேவைப்படும், பராமரிப்பு நாங்கள் கூட வைக்கிறோம்பான்னு தவெகவினுடைய நிர்வாகிகள் வீடுகளுக்கு போனார்கள். போயிட்டு அந்த வீடியோ கால் பேசுறதுக்காக ஒரு காமன் நம்பர் கொடுத்து அந்த நம்பரை எடுத்துக்கிட்டு அது அந்த மொபைலுக்கு தான் அவர் கனெக்ட் பண்ணுவாருங்கிறதுக்காக போனாங்க.
ம்
அவங்க ஒவ்வொருவருக்கும் இவருடைய நம்பர் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால போனாங்களே தவிர, இப்போ அதற்கு பிறகு இப்போ நேற்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜேபிஆர் அவர்களுடைய மருமகன் ஜேபிஆர் குழுமத்தில் அவர் பொறுப்பில் இருக்கிறார். அவர் சார்பில் 41 குடும்பங்களை நாங்கள் தத்தெடுக்கிறோம், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாதம் 5000 ரூபாய் அவங்களுக்கு உதவிக்கு நாங்கள் தொகையாக நாங்கள் கொடுக்குறோன்ட்டு நேற்றிலிருந்து தொடங்கியிருக்காங்க. அவர் போனார், அதை கொடுத்துட்டு வந்துட்டார். இப்போ இதற்கு பிறகு அவங்களோட தத்தெடுப்புனா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ங்கிறது இருக்குது. அந்த இந்த இதில் ஊடகங்களும் கூட இதை திரும்ப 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 அவங்கள போய் என்ன நடந்தது, நீங்கள் எப்படி இருக்கீங்க, இதை கேட்கறதுங்கிறதே அவங்கள அதற்குள்ளேயே உளவியல் ரீதிகளாகவும் அது நிறுத்தக்கூடியதாக பார்க்க வேண்டியிருக்கு. இந்த இதில் இன்னும் ஒன்று பேசப்படாத விஷயம்னு பார்த்தா, இந்த 41 குடும்பங்களை பற்றி பேசுகிறாங்க. அஃப்கோர்ஸ் பேசணும், எல்லாரும் கூட நிற்கணும். உயிரிழப்பு வந்திருக்கு. நூற்றுக்கணக்கானோர், ஏறத்தாழ 150 200 பேர் வரைக்கும் அடிபட்டு காயம்பட்டாங்கல்ல. இந்த காயத்தினுடைய தன்மை என்னவாக இருக்கிறதுங்கிற கேள்வி இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் கை முறிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தோம். இந்த காயத்தினுடைய தன்மை என்பது எவ்வளவு நாட்கள்ல ஆறும், அது வரைக்கும் அவங்க அந்த குடும்பத்தினுடைய அந்த அவங்க தான் பொருளாதார ரீதியாக சம்பாதிக்கிறவங்களா இருந்திருந்தா, பிரெட் வின்னராக இருந்திருந்தா அவங்களுக்கான என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய முடியுங்கிறது இப்போ வரைக்கும் பேசப்படவே இல்லை, அவர்கள் கவனிக்கப்படவும் இல்லை. இதுல சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மோசமான நிலையில் ஏற்பட்ட காயங்கள் அது வாழ்நாள் காயங்களாகவே இருக்குன்னு வைங்க. நீங்க உடல் ரீதியிலாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கான வாழ்வாதாரம் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் யாருமே கருத்தில் கொள்ளாமல் இருக்காங்க.
இருக்கும், தொடர்ந்து இருக்கும். ம்
அந்த பகுதியில் இந்த சம்பவம் நடந்த இடத்தில் இருக்கக்கூடிய கடைகள் இன்னமும் திறக்கப்படாமல் இருக்கிறது. நீ அந்த கடைகளுக்கெல்லாம் தீபாவளி சீசன்ல தாங்க வருமானமே அதிகபட்சம். தீபாவளி பொங்கலுக்கு ஓடுறது தான் ஓட்டம். இப்போ வரைக்கும் நாளைக்கு சிபிஐ வரணுங்கிறதுக்காக அந்த கிரைம் சீன் கிடக்கூடாதுன்றதுக்காக சுற்றி இருந்த கடைகள் சிலதெல்லாம் அவங்களுக்கு ஏறத்தாழ இந்த வருடமே முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்களுக்கு ஏற்பட்ட நட்டம், பொது சொத்துக்கு ஏற்பட்ட நட்டம், இதெல்லாம் இன்னும் பேசப்படாத செய்திகளாக இருக்குது. திரும்ப திரும்ப இது சட்டமன்றத்துக்குள்ளே போயும் அரசியலாக நிற்கிறது அப்படிங்கிற சூழலை பார்க்குறோம். இதை தாண்டி அவர்களுக்கான ஆறுதல் அப்படிங்கிறது அந்த உடன்நிற்றல் அப்படிங்கிறதுக்குள்ளே வராமல் அரசியல் சண்டைகளுக்குள்ளேயே கட்சிகள் எல்லாம் நின்று மாற்றி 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 அந்த தூத்து மேமாங்க மாற்றி மாற்றி நீதான் காரணம்னு காரியம் இழக்கூடிய அரசியலுக்குள்ளே நிற்கிறாங்கிறது தான் இங்கே சிக்கலுக்குரியதாக மாறுது. ஏன்னா ஒரு தரப்பு அரசியல் ரீதியிலான குற்றச்சாட்டை வச்சிருச்சுன்னா இன்னொரு தரப்பு அரசியல் ரீதியாக நமக்கு இழப்பு வரக்கூடாதுன்னு அதை திரும்ப அரசியல் பதில தான் கொடுப்பாங்க.
ம்
அந்த சிக்கலுக்குள்ளதான் போகுது. இப்போ நான் இது கடைசியில் எங்கே வந்து நிற்கிது? பொம்மை முதல்வர்னு எடப்பாடியார் அங்கே முதலமைச்சர் பார்த்து சொல்ல, அமைச்சர் வந்து நீங்கள் எடப்பாடியில் பொய்ப்பாடின்னு சொல்ல, விவாதம் இப்போ இது இப்படி போகுதே தவிர இவர்களை நோக்கி அதை நகரலைங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த அரசியல் எதுவுமே வேண்டாம், நீதி வெல்லும்னு நாங்கள் கேப்ஷன் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த குடும்பங்களுக்கு நாங்கள் கூட போய் நிற்கிறோங்கிறதுக்கான ஒரு ஏற்பாடுகளையாச்சும் இதுக்கப்புறம் துரிதப்படுத்துவாங்களாங்கிற கேள்வி இருக்குது. இப்போது தள்ளி போயிருக்கிறது. அது எது வரைக்கும் போகும்? நீங்கள் அந்த நிவாரணத் தொகையை கொண்டு போய் சேர்ப்பது, நிவாரணத் தொகையை கொடுக்கறதுக்காக தான் அவர் போகணும்னு இல்லையே. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களை வச்சு கொடுத்துட்டு அதற்கு பிறகு போய் பார்த்து நேரடியாக ஆறுதல் சொல்கிறதா கூட அது இருந்துட்டு போகலாமே.
ஆமா ஆமா.
அப்போ உங்களை பார்க்க வந்த, உங்கள் மீது பற்று கொண்ட, ஒரு படி மேலே போய் உங்கள் மீது அன்பும் வெறியும் கொண்டவர்களாகவே இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் கூட நீங்கள் போய் நிற்கலைன்னா அந்த இடம் ஒரு தலைவராக நீங்கள் தவறுற இடம் இல்லையா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு.
இல்லை, இன்னொன்னுமே வந்து தவெகவினர் வந்து தொடர்ந்து அரசியல் செய்கிறதுக்கும் இது முக்கியமான தேவையாக இருக்குமே. இப்போ அங்கே களத்தில் போனால் தானே அடுத்த கட்ட நகர்வுகள் இவர்களுக்கு நடக்கும். அப்போ அந்த ஒரு புரிதல் கூடவா தவெகவினருக்கு இல்லை, விஜய் அவர்களுக்கு இல்லை?
இல்லை, களத்துக்கு போயினா நீங்கள் கரூரில் மட்டும் இந்த அரசியல் பண்ணுவீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான அரசியல் என்னவா இருக்கும்? இதே கான்ஸ்பிரசி தியரி, எங்களை திட்டமிட்டு இதுக்கு திமுக அரசு தான் செஞ்சிருச்சு. இப்போ அந்த கான்ஸ்பிரசி தியரியே விஜய் பேசலை. அவர் கடந்த 16-17 நாளில் 2 ட்வீட் போட்டிருக்காரு. அந்த வீடியோ ஒன்று போட்டது, நீதி வெல்லம்னு ஒரு ஒன்லைன் போட்டது. இப்போ இந்த அதை விட மோசமான சதி கோட்பாடுல எடுத்து எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு, ஏதாவது நடக்கணும்னு தான் அந்த இடத்தையே கொடுத்துருக்குறாங்க.
ம்
2 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கும் அதே நோக்கத்தோட தான் கொடுத்தாங்கன்னு நீங்கள் அவர் அதை கொண்டு போறாரு இல்லை. நேற்றைக்கு சட்டமன்ற வாசல் நின்றுட்டு அவர் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம்
ஏதாவது நடக்கணுங்கிற நோக்கத்தோட தான் காவல்துறை கொடுத்துருக்குன்னா அது எவ்வளோ பெரிய பயங்கரமான கோட்பாடு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதை வச்சுட்டு அரசியல் திமுகவை எதிர்த்து பண்ணுவதற்கு அரசியல் பண்ண 1000 விஷயம் இருக்குது சார். சொன்ன அத்தனை வாக்குறுதிகள் எல்லாத்தையும் அவங்க நிறைவேற்றலை. சொல்லாத சில திட்டங்கள் நிறைவேற்றிட்டாங்கன்னு அவங்க கிளைம் பண்ணாலும் செக்டார் வாரியாக அந்த அரசுக்கு எதிராக பல கோரிக்கைகளை கேட்டுட்டு நாங்கள் போராட்டம் பண்ண போறோம்னு அறிவிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்கள போய் சந்திக்கிறது, அதை கூர்மைப்படுத்துங்க. இந்த அரசு செய்யாமல் விட்ட விஷயங்களை எடுத்து அம்பலப்படுத்துங்க. செய்வதாக சொல்லி பாதியில் நின்றுட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை அம்பலப்படுத்துங்க. திறந்த ஒரு பாலத்துக்கு நாங்கள் தான் உரிமை கோரிக்கிட்டு போய் அதில் வேற இப்போ பேருக்கு பின்னாடி சாதி பின்னோட்டு தேவையா, அப்படி ஏன் இவங்க பண்ணாங்க, அதுக்கு விளக்கம் கொடுக்கறதெல்லாம் நம்மளால தாங்க முடியாத விளக்கமா இருக்கு.
ம்
அதே ஒன்றும் இல்லை, ஜிடி நாயுடு அப்படிங்கிற அந்த பேரை இவங்க இது பண்ணிட்டு இவ்வளோ விமர்சனத்து இருக்குல்ல, அந்த நாயுடுக்கு பதிலாக அவர் இன்னும் வேறொரு ஆதிக்க சாதியாக உச்ச நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தவராக இருந்து ஒருத்தருடைய பெயராக இருந்திருந்தா வைக்க இவங்க ஏற்றுப்பாங்களாங்கிறது இருக்கு.
ம் ம் ம்
ஊவே சாமியினுடைய பேரில் தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகம் கிடையாது. ஏன்னா வச்சா ஊவே சாமிநாதர்னு தான் வைக்கணும், சாமிநாத ஐயர்னு வைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே அது நிறுத்தப்பட்டதாங்கிறது தனி கேள்வி. அப்படி நாளைக்கு ஒரு வேளை வச்சாலும் ஊவே சாமிநாதர்னு தானே வைப்பீங்க. அங்கே ஐயர்னு சேர்த்து போட்டால் நீங்கள் இன்னைக்கு இதற்கு வந்து டிஃபெண்ட் பண்ண நிற்கிறவங்கெல்லாம் கொந்தளிக்க மாட்டீங்க. அது எப்படி சாதி அடையாளம்னு அதை நீக்கிட்டு அப்படியே சொல்றதுனால என்ன அவருடைய புகழ் கெட்டு போயிருமா?
ம்
அடுத்த தலைமுறைக்கு அந்த பின்னோட்டு இல்லாமலே கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சா சேருங்கிறது தான் பேச வேண்டியிருக்கு. அப்ப அந்த இடத்திலே பார்வை இருக்கு. இது அம்பலப்படுத்துமானா தேர்தல் அரசியலில் ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டு கட்சியும் இதை பேச மாட்டாங்க.
ம்
அதாவது இப்ப இன்னைக்கு இந்த அதுல பேர் இருந்து விட்டால் என்ன, இருந்தால் என்ன தவறு, அது ஒன்றும் பெரிய இது கிடையாது, அவர் அதனோட தான் அடையாளமா வாழ்ந்தார்னு அரசியல்ல, அதாவது நேரடியாக ஓட்டு கேட்க வராதவங்களாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க நாளைக்கு கொந்தளிப்பாங்களே தவிர தேவைப்பட்டா அந்த பின்னொட்டு உச்சநிலை ஆதிக்க சாதியில் இருக்கக்கூடிய முற்படுத்தப்பட்ட இடபிள்யூஎஸ்குள்ள வரக்கூடிய பிராமண சமூகமாக இருந்தாலும் வைக்கிறதுனா வச்சுட்டு போக, என்ன அந்த ஏரியாவில் ஓட்டு வரும்னா வைக்கலாங்கிற நிலைக்கு கூட போகலாம். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கு உங்களுடைய அரசியல் கணக்குகள் இருக்கு. இது அதிமுக அந்த ஜிடி நாயுடுக்குள்ள அவங்க வரமாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு எல்லா வாக்குகளும் வேணுங்கிற இடத்துக்குள்ள இருந்து அவங்க வரமாட்டாங்க. பட் இதை தாண்டி இன்னைக்கு கிட்னி திருட்டு முறை கிடக்கு, இன்னைக்கு பேட்ச் போட்டு போறீங்க, கிட்னிகள் ஜாக்கிரதைன்னு. இதை வெறும் சட்டமன்றத்தோட முடிச்சுட்டு வெளியில வந்து பேசிட்டு போய் இதோட விட்டுற போறீங்களா, எலெக்ஷன் வரைக்கும் கொண்டு போக போறீங்களா? அப்போ ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏனா உங்களால பிரச்சனை ஆயிரம் இருக்குங்க எடுத்து கொண்டு போய் செய்யறதுக்கு. இப்போ ஃபாக்ஸ்கான்ல 15,000 கோடி வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்க, இல்லைன்னு அவங்க மறுக்கிறாங்க. இவங்க பதிலுக்கு வேற ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. கம்பெனியை மறுத்த பிறகு எது உண்மைன்னு அன்புமணி அறிக்கை கொடுக்குறாரு. அறிக்கை கொடுத்துட்டு அவர் அவருடைய கூட்டத்துக்கு போயிட்டாரே தவிர இது அடுத்த கட்டமாக யார் கொண்டு போனாங்க, கவர்மெண்ட்டை கேட்க வேண்டிய விஷயம் என்ன இருக்கு. இப்போ இதுலயே ஒரு சட்டமன்றத்தில் இவர் போய் கான்ஸ்பிரசி தியரி 3 டேபிளை வச்சுட்டு எப்படி 40 பேரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு பதிலாக இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டரை, மாவட்டத்தினுடைய எஸ்பியை, மாவட்டத்தினுடைய அங்கே காவல் அதிகாரிகளை யாரையும் குறைஞ்சபட்சம் கூப்பிட்டு சம்மன் பண்ணி துறை ரீதியிலான விசாரணை, உள்துறை செயலாளரோ தலைமைச் செயலாளரோ கூப்பிட்டு விசாரிச்சாங்களா? காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றினீங்களா? மாற்றிட்டு அவங்க மேலே ஒரு விசாரணை என்கொயரி போட்டீங்களா? ஃபார்மல் என்கொயரி டிபார்ட்மெண்டல் ஆக்ஷனாவது செஞ்சீங்களா? இது எதுவுமே செய்யலைன்னா போலீஸ் எதுவும் பண்ணலன்னு முதலமைச்சர் ஆரம்பத்திலே கிளீன் சிட் கொடுக்குறாரான்னு கேட்டா இது திமுக வெளிப்படைத்தன்மை கோரக்கூடிய ஒரு அரசியலாக இருந்திருக்கும். இந்த அரசியல் அவர் பண்ணியிருக்கணும். இதை பண்ணாம அங்க கொண்டு போய் திமுக மருத்துவரணின்னு போட்டு எப்படி ஆம்புலன்ஸ் விட்டாங்கிறதெல்லாம் மிக மோசமான அரசியலாக போச்சு. அப்போ எல்லாரும் அவங்க அவங்க அரசியல் லாபத்துக்கு இதுல என்ன பண்ணலாங்கிற ஏரியற வீட்டில் பிடுங்கினது லாபங்கிற மாதிரி அந்த 41 உயிர் போயிருக்கக்கூடிய வீடுகளில் போயிட்டு அவங்க அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை அதுல இருந்து என்ன எடுக்க முடியுங்கிறத பார்க்குற விவாதத்தை நோக்கி இதை நகர்த்துறாங்களோங்கிற ஒரு அச்சம் வருகிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல யார் வினையாற்றுறா யார் எதிர்வினையாற்றுறாங்கிறதெல்லாம் இந்த நேரத்தில் நம்ம பிரிச்சு பார்க்கறதுக்கு வழி இல்லாத ஒரு சூழலுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க.
வரக்கூடிய நாட்களில் இன்னும் தெளிவாக தெரியும் அரசியலில் வந்து விஜய் என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாரு, கரூரில் போறாரா இல்லைன்னா பனையூருக்கு தான் பாதிக்கப்பட்டவர்களுடைய அந்த குடும்பங்களை கூட போறாரா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து பேசுவோம்.